நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத rasi palan, புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த புரட்டாசி பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, பதினாறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடக ராசிக்கு இந்த மாத கிரகங்கள், அதாவது புரட்டாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி ஆட்சி பெறும் வீடு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படின்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் எட்டில் இருக்கார். அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் இல்லை, அஷ்டமத்து சனி தான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனாலும் கூட ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் வக்ரகதியில் நேர்கதியில் இருந்தால் தான் தீய பலனை தருவார். இப்போ வக்ரகதியில் இருக்காக மாறாக நல்ல பலனை தரக்கூடிய சூழலில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல சொல்லவே தேவை. சூப்பருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த புரட்டாசி மாதம் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அமக்கலமாக இருக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டே கால் நாள் ஒவ்வொரு வீட்டிலையும் இருப்பார். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் மூணுக்கு போயிட்டு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். அப்போது பணவரவு பொருள் வரவை நோக்கி உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள்.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆக போகிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருந்தாலும் சனி பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் அப்படின்னு வரக்கூடிய நிலை. அதாவதுங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லாவே பிரிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் பிரிச்சிடாது, எல்லாருக்கும் சண்டை வரும், ஆனால் எல்லாரும் பிரிஞ்சிட போகிறாங்க. யார் யாருக்கு பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் அவங்க தான் கணவன் மனைவி பிரிவாங்களே ஒழிய சண்டை சச்சரவு வரக்கூடிய காலம் இது. அது இப்போ அப்படித்தான் சொல்லலாமே ஒழிய மற்றபடி எல்லாரும் உங்களுக்கு விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட விட்டு விட்டு கொடுத்து போங்க. வீட்டில் வெளியில் எங்கேயும் நீங்கள் பா பேசுவதில் எச்சரிக்கையாக, ஒரு வார்த்தை கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக தானே பேசணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. கேதுவை குரு பார்ப்பதால் ஞான மார்க்கத்தில் இருப்பவர்களும் சரி, ஆன்மீக மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. நாலாம் இடம் அதிகபட்சமாக சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். சுக்கிரன் நாலுக்குடையவன் நாலில் இருபத்தாறு நாள் இருக்கார். அப்போது நாலாம் இடத்து அதிபதி நாலில் இருந்தால் அற்புதமான ஒரு மாதம். வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் குரு அது ஸ்தானம் வலுப்பெறுகிறது. குருவும் பார்க்குறார். அப்போ குரு பார்க்குறதால என்ன அப்படின்னா, பூர்வீகத்தில் சொத்து வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். இப்படி அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம் கடகராசி என்பவர்கள். ஆறாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். வெற்றி ஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்கிறதால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சத்தை தரக்கூடிய நிலையில் குரு பகவான் இருக்கார். ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்களும் சரி, உதாசீனப்படுத்தியவர்கள் இப்போ தேடி வந்து சந்தோஷமாக வீட்டிற்கு வந்து உபச்சாரம் செய், நீங்கள் போய் போனாலும் உபச்சாரம் பண்ணுவாங்க. அங்கே அங்கேருந்து உங்ககிட்ட வந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக கவனிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. எட்டாம் இடத்துல சனி வக்கரமாக தான் இருக்கார் நம்ம சொன்னோம். நல்ல பலனை பெறப்போகிறது. மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் ராகு. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் நல்ல அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical electronical goods, computer, laptop போன்ற சாதனங்கள் உற்பத்தியாளர்கள், வியாபார சேல்ஸ்மேன் போன்றவர்கள் அற்புதமான காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உள்நாட்டில் இங்கே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வெளிநாடு போய் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பண்ணலாம். ஆனால் ஜனனகால ஜாதகம் அதுக்கு இடம் கொடுக்குதான்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது சனி பார்க்கிறார். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போது அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலே மணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக இருக்கிறது. வேலை பளு இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல பரபரப்பு இருக்கும். எல்லாம் நிர்வாகம் என்ன சொல்கிறதோ அதுபடி கேட்டு ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பாருங்கள். சக ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்டு செய்யுங்க. மற்றபடி சிறப்பாக அமையும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்க போகுது. அப்போது கண்டிப்பாக சிறப்பாக உங்களுக்கு இப்போ பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட், அதாவது டிரான்ஸ்ஃபர் போன்ற நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானமும் வரும், ரெட்டிப்பு சந்தோஷமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதம். எந்த ஒரு பின் பாயிண்ட், ஆனால் அதிகமாக வேலை வேலை பார்க்கணும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், இருந்தாலும் வேலையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதால நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். பண வரவு பொருள் வரவுங்கிறது ரெட்டிப்பாக இருக்கும். நினைத்த காரியம் கைகூடி வ வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதால என்ன நடக்கும்னா அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்குவீங்க. அல்லது மூத்த சகோதரன் இளைய சகோதரம் இருந்தால் அவரால் கூட உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், பத்திரிகையாளர், எழுத்தாளர்,
மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய காலம். சுக்கிரன் உச்சநிலை ஆட்சி நிலை பெறுகிறார் தன்னுடைய வீட்டில். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில், சினிமா துறையில், தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் டெக்னீஷியனாக இருக்கக்கூடியவர்களும் சரி, எல்லோருக்குமே ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. ஆனால் கடகராசிக்கு அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி புரட்டாசி ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் மாத கடைசியில் புரட்டாசி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வர்றதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி இந்த புரட்டாசி மாதம் நல்ல பலனை தருமா? புது சனி கெடுதலை பண்ணக்கூடியவரே நல்ல பலனை தரப்போகிறார். ராகு பகவானால் நல்ல பலன், குரு பகவானும் நல்ல பலனை தரப்போகிறது. இப்படி குரு பார்வை கோடி நன்மை. மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்க போகுது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு இந்த சூரியன் ரெண்டாம் இடத்தை அதிபதி மூணில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் மிக மிக ஒரு பாக்கியமான ஒரு சூழல். கண்டிப்பாக நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல பண வரவு, பொருள் வரவு, சுபீட்சம் இருந்த போதிலும் சனி பார்வை இருப்பது எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.